குறவன், குறத்தி போன்ற பெயர்களை கேலி பொருளாக பயன்படுத்த தடை கோரிய வழக்கில் ஆதிதிராவிடர் நலத்துறை ஆணையர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தமிழ் பழங்குடியின பாதுகாப்பு பிரிவு மாநில துணைச் செயலாளர் ராம்குமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தமிழகத்தில் பொது இடங்களிலும் திரைப்படங்களிலும் குறவன், குறத்தி என்ற பெயர் கேலி பொருளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது அந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்களின் உணர்வுகளை புண்படுத்துகிறது. தமிழர் கலாச்சாரத்தில் மலைப்பகுதியில் வாழ்ந்த மக்களையே குறவன், குறத்தி என்ற பெயரில் அழைத்தனர். அவர்களின் மாண்பு காக்கப்பட வேண்டும். சமீபத்தில் சண்டாளர் எனும் சமூகத்தின் பெயரை பொது இடங்களில் தவறான பொருளில் பயன்படுத்தக்கூடாது என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. இதேபோல குறவன், குறத்தி என்ற பெயரை பொது இடங்கள், திரைப்படங்கள், பாடல்கள், கலை மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் பயன்படுத்தக்கூடாது எனவும் அறிவிப்பு வெளியிட வேண்டும். இது தொடர்பாக நடவடிக்கை கோரி அதிகாரிகளிடம் மனு கொடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை எந்த பதிலும் இல்லை. எனவே குறவன், குறத்தி எனும் பெயரை கேலி பொருளாக பயன்படுத்த தடை விதித்து அரசு அறிவிப்பு வெளியிட உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கோரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார், நீதிபதி ஆர் விஜயகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இந்த மனு தொடர்பாக தமிழக அரசின் ஆதி திராவிடர் நலத்துறை ஆணையர் பதிலளிக்க உத்தரவிட்டனர்.